கருப்பசாமி, நாங்கள் ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு காலும் சரியில்லை, என் பொண்டாட்டி சாமர்த்தியத்தில் நான் வாழுதேன் ஐயா, எங்களை நல்லாக்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கான் ஒருத்தன். பார் மகளே பார், என்னை பார் மகளே பார். உட்கார். இரண்டாம் முறையாக என்னை பார்க்கிறீர்கள். முதன்முறை பார்த்து உங்களுடைய தலை சுமையை நான் இறக்கிட்டேன். என்ன இப்போ நெஞ்சுக்குள்ள சுமை நிறைய இருக்குது கருப்பசாமி. இந்த தொழிலை கைவிட்டுட்டோம்னா எங்களுக்கு வாழ்வதற்கு சீவாதாரமே கிடையாது. ஆனால் இதை எங்களால் நடத்த முடியலை, காரங்களுடைய நச்சி தாங்க முடியலை. இந்த இடத்துல நாங்கள் இருக்கவா, இடம் மாறவா, அல்லது இதை வச்சிருக்கலாமா, அந்த சொத்தை வைக்கலாமா அப்படிங்கிற மனக்குழப்பம் உங்கள் உள்ளத்தில். என்கிட்ட வந்தவங்க யாரும் எதையும் இழக்க விட மாட்டேன், பெறத்தான் வைப்பேன். அதுதான் கருப்பசாமி. கடனை தீர்க்கிறதுக்கு பணத்தை அள்ளி தந்தா போதுமா? வருமானத்தை பெருக்கி தந்தா போதுமா? மாய கிருஷ்ணனாக வந்து உனக்கு ஒரு அன்பு பரிசை கொடுத்து உங்களை வாழ வைக்கிறேன். இந்தாங்க. கருப்பசாமிக்கு வினோதனாய நமோ நமா.
அரோகரா.
பெருவாய் மகளே, வெற்றி அடைவாய். இந்தாப்பா, கஷ்டப்படாத, கண்ணீர் வடிக்காத, உன்னை கடை தேடி தாரேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தன்னுடைய பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்னக்கா உன் பிள்ளைக்கு என்னக்கா பிரச்சனை? குழந்தை வேணுமா அவளுக்கு? உங்கள் வீட்டு ஆம்பளை எங்கே இருக்காரு?
ஆம்பளை இல்லைங்க சாமி.
அதான் நான் கேட்டதுக்கு அர்த்தம் அதுதான். பிள்ளை பேர் என்ன பேர்?
ஜனனிங்க.
என்ன சொல்லணும் பிள்ளைக்கு இப்போனா?
இப்போ அவங்க குழந்தை இல்லைங்க சாமி, ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஐயுஐ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்ணை மூடு, நல்ல வேறு எந்த சிந்தனையும் வரக்கூடாது, என்னையை மட்டும் சிந்திக்கணும். அப்போ தான் நான் உன் பிள்ளையை நான் பார்க்க முடியும் இங்கேருந்து. 49 நாட்களிலே இப்பொழுது அவளுடைய கர்ப்பப்பையில் குழந்தை தங்கும். வெற்றியாக்கி தரேன். என்ன பிள்ளை வேணும்னு கேட்குறாங்க?
நீங்கள் எது கொடுத்தாலும் சந்தோஷங்க.
ஆம்பளை பிள்ளை தரேன்.
சரி.
நல்லா இருக்கு, புண்ணியமாய் வெற்றி அடைந்து வருவாய். ஏன் ஆம்பளை பிள்ளை தரேன்? நீ ஆம்பளை தொண்டலாமல் இருக்க, உனக்கு ஒரு பேரன் பிறந்தால் பெருமை தானே மகளே, அதுக்கு தான் தந்திருக்கேன். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஐயன் கருப்பசாமிக்கு.
அரோகரா. அரோகரா.
அதே திருப்பூர் எல்லை என்னுடைய சொத்துக்கள் கொஞ்சம் வழக்கில் இருக்கிறதே, அதை மீட்டுவது எப்பொழுது? என்னப்பா சொத்து எங்கப்பா வச்சிருக்க? வாங்கப்பாங்க. நீங்கள் ரெண்டும் யாரெல்லாம்?
உங்கள் சொந்த சொத்தில். இன்னும் கொஞ்சம் இங்கே தள்ளி வாங்கலாம் எல்லாரும், எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
பக்தர்கள் கொஞ்சம் பின்னால் தள்ளி போங்க, கொஞ்சம் பின்னால் தள்ளி நின்னுங்க.
உன்னுடைய சொந்த சொத்தில் உறவினர்களால் உனக்கு பிரச்சனை, நேரால அந்த சொத்துக்கு இப்போ விடை இல்லை, 9 மாதம் கால அவகாசம். உன்னுடைய சொத்துக்களும் ரியல் எஸ்டேட் சம்மந்தமான இடத்துலையும் உனக்கு குழப்பம். சரிதானா? அப்படியா? முடியலையா? என்னென்னு கேட்டு பார்ப்போம்ப்பா, உடனே சொல்லிடுவோம். உட்காருங்க. நாளை நாளை வெல்லும் என்று நல்ல பேரை வாங்கும் என்று தத்தி தத்தி கண்டேன், அதை எங்கே கண்டேன். பாட்டு நல்லா இருக்கா?
ஆமாம் சார். நாளைக்கு
நீ என்கிட்ட பொய் சொல்கிறேன்னு சாமி சொல்கிறாரு.
நாளைக்கு நாளைக்குன்னே எதுவுமே வருமானம் இல்லை.
அது சரிதாயா, நீ என்கிட்ட பொய் சொல்கிறேன்னு சாமி சொல்கிறாரு. அண்ணா உனக்கு எந்த ஊருண்ணே? உனக்கு
திருப்பூர் பல்லடம் ரெண்டுக்கும் நடுப்புல திருப்பூர் தான்.
ஏய் கதை வைக்காத.
திருப்பூர் சரி.
உன் ஊர் எது?
ஆமாம், பல்லடம் சேரும், திருப்பூரும் சேரும்.
பல்லடம். திருப்பூர்னு சொன்னோன்னே ஏறி உட்காந்து போய் உட்காந்துடணும்னு சொல்லி திட்டம் போட்டு வந்திருக்கார் ரஸ்கல் நீ. சரி, அவன் கருப்புசாமி மேலே பக்தி வச்சுருக்கான். அப்போ நீங்கள்லாம் சும்மா உட்காந்துருக்கியா? நீங்களும் பக்தியோடு தானே வந்திருக்கியா? கண்ணை மூடு, உன் விஷயத்தை பூரா பார்க்கட்டும். 1 2 3 1 2 3 1 2 3. 3.5 வருஷத்துக்கு முன்னாலேயே செய்வனைகள் வச்சு உன் தொழிலில் எங்கே போனாலும் நஷ்டத்தை உருவாக்கி இடத்து மேலே பணத்தை போட்டு கடத்துக்கு மேலே கடத்தை வாங்கி நீ கஷ்டப்பட்டுட்டியான்.
ஆமாம் ஆமாங்க.
உண்மைதானடா? அதுதான். ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனை வந்து கோர்ட்டிலேருந்து தீர்ப்பாகாமல் போட்ட பணமும் வரல, இடத்த விற்கவும் முடியலை. ரெண்டாவது பாயிண்ட்டு.
ஆமாம்
மூணாவது பாயிண்ட்டு, வீட்டுக்குள்ளே நம்ம சொன்னால் கேட்குறத மாதிரி யாரு காதுலையும் விழ மாட்டேங்குது. அவங்க சொல்லத்தான் நம்ம கேட்கணுங்கிற நிலைமை வருது.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்ன? இருக்கிறதெல்லாம் இழந்து போயிட்டோங்கிற மாதிரி ஏளனத்தன்மை. இதெல்லாம் எப்போ மாறும்னு கேட்டேன். பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் மாறும் பொழுது உன் கஷ்டமும் சேர்ந்து மாறுதுடா. கர்மசாமிக்கு
அரோகரா
பிறந்து வந்த கதையை பார்த்தால், தம்பி இப்போ யார்கிட்டயோ பணம் கேட்டிருக்கியாம்ல?
வியாபாரமே இல்லை சாமி.
அதான் அப்போ பணம் வேணுமா உனக்கு?
ஆமாங்க சார்.
எவ்வளோ வேணும்?
எனக்கு ஒரு 10 கோடி ரூபா இருந்தால் தான் எல்லாமே அடைபடும்.
கொஞ்சமாக கேட்கியடா. 10 கோடி ரூபாயை ரொம்ப லேசாக கேட்டுட்டானே. கரெக்டு தான். அவன் கேட்கறது யார்கிட்ட கேட்கான்? உலகத்துக்கே படியளக்கிற எம்பெருமான் நாராயணங்கிட்ட கேட்கான். என்ன எம்பெருமாள் கொடுத்தா அவங்க அப்பா வீட்டு சொத்தா குறைஞ்சி போயிட போது? உனக்கு 10 கோடி ரூபா வேணும். முதல்ல 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரத்தை பண்ணித்தாரேன்.
சரி சார்.
அதிலிருந்து அப்படி முளைத்து எழுந்து பல கோடியை பெற்று ஆனந்தமடைந்து என்னை பார்க்க வருவாய். சென்று வா மகனே, வென்று வா. கர்மசாமிக்கு ஒரு வீடு சம்பந்தமாக மனக்குழப்பத்துடன் வந்திருக்கிறார்களே, யாரது?
அரோகரா.
அக்காவா? அக்காவா, என் செல்ல அக்காவா? என்னக்கா வீடு உனக்கு பிரச்சனை?
எத்தனை பிள்ளைகள் உனக்கு? ஆம்பளை பையன் எத்தனை? ரெண்டு பையன். நீ யார்? ரெண்டாவது பையன் சேட்டை பிள்ளை தானே ஒன்னே மாதிரி? ஏ உண்மையா இல்லையா? இவ்வளோ நெருக்கமாக இருக்கீங்களா என் மேலே? சே, எவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. இந்த வரலாம். இப்போ வீட்டை விற்று தந்துடணுமா? விற்றுட்டா உன் பிரச்சனை தீர்ந்து போயிருமுங்க. கண்ணை மூடு, போ, நல்லா உட்காரு, நிமிர்ந்து உட்காரு. என்னைய மட்டும் நினை, வேற யாரையும் நினைக்காத நீ. ஓச்சிஸ்டா இந்தா 1.5 மாதத்தில் அட்வான்ஸ் வந்துடும். வாங்கிட்டு என்னைய பார்க்கவா, அதுக்கடையில் அங்கே வராத. அட்வான்ஸ் வாங்கிட்டு ஐயா கருப்பசாமி நீ சொன்னது மாதிரி வாங்கிட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா. கோடி கோடி பணத்தினால் மாடி வீடு கட்டுவர். நாங்கள் 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் டீச்சர் சொல்லி தந்த பாட்டு. ஒரு கதை இருக்குது. கூட பிறந்தவன் சரியில்லை, எங்கள் குடும்பமே குழம்பி போய் இருக்கு ஐயா, அவங்க மனத்தை கொஞ்சம் சரியாக்கி தருவீடான்னு ஒரு ஆள் கேட்கு. யாருப்பா அது? தம்பி உள்ளேருந்து வரையும் வரான். யாருடா சரியில்லை? உங்கள் அண்ணன் என்ன செய்தான்? எங்கே எந்த பேங்கில் லோன் வேணும்?
சாமி வாக்கு அந்த பேங்க் வாங்கி
கையில் கொஞ்சம் தான் இருக்குது, அதை வச்சு ஆரம்பிச்சிருவோம். அந்தாலும் லோனை போட்டு ஓகே பண்ணிடுவோம் முடிவுக்கு வந்திருக்கியா? கண்ணை மூடு, டைம் வந்துருச்சான்னு பார்க்கட்டும். ஐயா ஒளிமயமான வாழ்க்கை. அக்னி நட்சத்திரம் கழிந்து வாஸ்துவில், அக்னி நட்சத்திரம் கழிந்து வரக்கூடிய வாஸ்துவில் நீங்கள் வந்து நாள் செய்யுங்க. அந்த வீட்டை வெள்ளி வெள்ளி கிழமையாக நான் வளர்த்து தந்துடுறேன். மாளிகையாக கட்டிடுவோம். என் பேரை போட்டு கருப்பசாமி இல்லம்னு வச்சுக்கா, புண்ணியமாக இருப்பேன். எங்கே நீயோ என்ன பாட்டு வருது? இப்படி ஒரு பாட்டு வருது. நானும் அங்கே. ஏ உன் பையன் லவ் பண்ணிட்டான்னு நீ என்னையா செய்வேன்? ஆ பண்ணி வச்சிருந்தியா?
பண்ணி வச்சிருக்கேன் சார்.
இப்போ ஒரு பாட்டு பிடிக்கும் பார்த்தியா? எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. புரியுதா? பக்கத்தில் வாங்க. ஆனால் பிள்ளை நல்ல பிள்ளை தான். இந்தா எல்லாமே மங்களமாக நடக்கும், மரியாதையாக நடக்கும். கவலைப்படாதீங்க. குடும்பமான மரியாதை குறையாமல் சங்கல்பமாக வாழ வைத்து சந்தோஷமாக உங்களை நிம்மதியாக வைக்கிறேன். நல்லா இருங்க செல்ல மக்களே, ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள். அண்ணன் காட்டிய வழியம்மா இது அன்பால் விளைந்த சதியம்மா. சதி செஞ்சாமலாடா உங்களுக்கு? ஏக்கா என்ன இந்த பேரில் இப்படி சும்மா வச்சுருந்தா என்ன அர்த்தம்? அவனை கல்யாணம் முடிக்கணுமாக்கா?
அழக்கூடாது. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா? உண்மையை சொல்லாமா? உன் பொண்டாட்டி சொந்த பந்தங்களால் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி திசை மாறிய கப்பலை போல் உன்னை விட்டு பிரிந்து சென்றாள். இதான் நடந்த உண்மைகள். அது யார் அப்படின்னு கேட்டால் நீ இப்போ வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் சண்டை போட வேண்டிய நிலைமை வந்துடும். ஆனால் அந்த நிலைமை நமக்கு தேவையில்லை. உன் சகோதரன் உங்கள் அம்மாவை ஒரு விஷயத்தில் சம்மதிக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அதை உங்கள் அம்மா நான் வஞ்சகம் பண்ண மாட்டேன், எல்லா பிள்ளைகளுக்கும் பொதுவாக தான் இருப்போம்னு சொல்கிறா. அதனால் அவனுக்கு என்ன நடக்குப்போ, இவன் மேலே கோபம் இருக்குது. இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. சற்று பொறுமையாக இருங்க. புரட்டாசி மாதம் வர ஐப்பசியில் உனக்கு ஒரு துணை கிடைக்கும். சகோதரனையும் நல்லாக்கி தரேன், உன் வாழ்க்கையும் வெற்றியாக்கி தரேன். ஆனால் இனி அவள் வேண்டாம். சொல்லு,
இந்த கடனில்
சொல்லுடா.
இனிமேல் வேண்டாம் வேண்டாம். கடனில் ரொம்ப சிக்கி கஷ்டத்தில்
முதல்ல சொன்ன வாக்க சொல்லுடா. இனி
எனக்கு வேண்டாம்.
உன் கடன் தீர்ந்தாச்சு. ஓராண்டு காலத்தில் உன் கடனை தீர்த்து புண்ணியமாக மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க வர வைக்கிறேன். அக்கா பக்கத்தில் வா. நீரோடு வைகையிலே கருப்பசாமிக்கு புண்ணியமாக இருங்கப்பா, சந்தோஷமாக இருங்க. ஆ நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. அம்மா கை பிடிச்சி குதிக்கா உட்காருடா. இப்போ உன்னுடைய தொழிற்சாலையை போய் பார்த்தேன். நிறைய கடன் பட்டு மனவேதனையாக இருக்குது. வியாபாரங்கள் போகாமல் ஸ்டாக் ஆகி எல்லாம் பழசு மாதிரி பேனு மங்கி போய் முழிச்சுக்கிட்டு கிடக்கு. உண்மையா? இது ஏன் நடந்துச்சுன்னு கேட்டேன். இந்த தளர்ச்சிக்கும் தடைக்கும் ஒரு பொம்பளை ஒரு காரணம். அப்படி அவளுடைய நேரமாக அவள் குணமாக அவள் மனமானு பார்த்தேன். அவள் மனசு அந்த நிலையிலிருந்து மாற்றி மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி உன் தொழிலை நல்லாக்கி தந்தா போதுமில்லா? நல்லாரு மகனே, வெற்றி அடைவாய். பணம் கிடைச்சாச்சு, கடன் தீர்ந்தாச்சு, தொழிலை வெற்றியாக்கி வா. போயிட்டோம். கருப்பசாமிக்கு திருச்சி எல்லை பாஸ்போர்ட் எடுத்து சும்மா இருக்க, அதுக்கு என்ன செய்யலாம்? பாஸ்போர்ட் யாருப்பா எடுத்து வச்சிருக்கா? யார் எடுத்து வச்சிருக்கா? என்னண்ணே பாஸ்போர்ட் எங்கண்ணே எடுத்து வச்சிருக்கிய? பையனங்க வாயா கண்ணே வா தம்பி. பாஸ்போர்ட் உனக்கு தான் எடுத்திருக்கீங்களா? எவ்வளோ நாள் ஆகுது எடுத்து? அதுக்கு எதுவும் பணம் கட்டினீங்களா? கண்ணை மூடுறா தம்பி. தம்பி முத்துக்கருப்பசாமி ஒரு சாமி வாராரே, இங்கே இருக்காரப்பா. உங்களுக்கு வணங்கும் தெய்வம் அவர் தானடா. பக்கத்தில் என் தங்கை மாறி ஒருத்தி இருக்காளடா, கூடு வச்சு ஊத்துறீங்களடா. கொண்டாடா தம்பி.
ஒரு பக்கத்து இடுப்பு பின்பக்கம் வலி எடுக்க ஏன்டா?
என்னங்க
ஒன்றுக்கு ஒழுங்கா போதாடா?
ஒன்றுக்கு ஒழுங்கா போகுது.
ஒரு சில சமயத்தில் வலிக்கு கடுப்பு இருக்கா?
ஆ
பார்த்தியா, நான் தான்ல எல்லாரையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கூடவே இருக்க, அவனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன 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 என்ன?
மாதிரி
உட்கார், கண்ணை மூடு பார்ப்போம். ஆ, ஒரு பக்கத்துக்கு பிரெயினுக்கு போகக்கூடிய மூளையில் ஒரு சின்ன பெண்டு,
ஏன் சார்?
இதனால் உனக்கு அடிக்கடி டென்ஷன், தன்னை அறியாது விழுந்தது போல ஒரு மயக்கம், இதெல்லாம் இருக்குமே இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக
இதை வச்சுக்கிட்டு எப்படா வெளிநாட்டுக்கு போவான்? ஏய், என்ன அர்த்தத்தில் சொல்கிற? மெடிக்கல் பிட்டில் விழுந்துட மாட்டானே. உன் பையனை முதல்ல உடல்நிலைகளை நல்லாக்கி தாரேன், ஆயுளுக்கு கண்டம் இல்லாமல் ஆக்கி தாரேன்.
சரி சார்.
கல்யாணத்தை முடிச்சு வச்சு பார்க்கணும்ல.
ஊருக்கு போயிட்டு வந்து அப்புறம் கல்யாணத்தை பண்ணி கல்யாணம் கொஞ்சம் இருக்கு.
ஆசைப்படுறதுல நியாயம் இருக்கணும் தம்பி.
ம்.
அவன் உடல்நிலைகளுக்கு வந்து மெடிக்கல் பிட்டில் குறையிலன்னு வரணும்ல, முதல்ல அதை உருவாக்கி தரேன்.
ஆமாம். சரி.
இந்தா 3 முறை என்னையை பார்க்கவா, கடன் படாமல் காப்பாற்றி தரேன்.
வீட்டுக்காரம்மா ரொம்ப முடியாமல் இருக்காங்க.
முதல்ல பையனை பற்றி மட்டும்தான் பேச்சு, அடுத்த உத்தரவு அடுத்த வாரம் வா, மனைவியை பற்றி பேசுவோம். போயிட்டான். கருப்பசாமிக்கு ஏன் பத்திரத்தை காணலை? ஏன் சொத்து பத்திரத்தை காணலை? பத்திரம் எங்கே இருக்குமா? குழந்தை இருக்கா? என்ன செய்யணும் இப்போ?
பத்திரம் அடமானத்தில் இருக்குதுங்க. அதை மீட்டு கொடுக்கணும். அடமானத்துக்கு வச்சு 30 லட்சம் கேட்குறேன்.
பிடிச்சுக்கோ, கண்ணை முடிக்காங்க, சிக்கன்னு பிடிங்க. ஆ ஓகே. பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதத்துக்குள் உன்னுடைய பத்திரங்கள்லாம் ரிலீஃப் ஆகும், கடன்கள்லாம் விடுதலை ஆயிரும். யாராலும் எந்த தடைகளும் எந்த இழப்புகளும் உன் சொத்துக்கள் ஆகாது. காப்பாற்றி தரேன். அதுவரை வாழ்வதற்கு வழியும் வருமானத்தில் பெருமையும் தாரேன். சந்தோஷமா இருக்கப்பா. போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அவ்வளோ. எங்கே? ஆ, சமயபுரத்தால் போய் பார்த்தியா? போகணும்னு சொன்னீங்களா? நீ ஏன் அவட்ட சொல்லலை?
அப்படியே அவளை கூட்டு போய் நீ மட்டும் போயிட்டு வந்தா நினச்சியோ? ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க ஒரு தரம். என்ன சமயம் பார்த்து கை கொடுப்பா, அவள் தான் சமயபுரத்தா, புரியுதா? காலமெல்லாம் கை கொடுப்பான் அவன் தான் கருப்பசாமி. போய் விழுந்துக்காங்க. ஓகே. என்னடா தம்பி கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பேத்தியா நல்லா படிக்கணும், என் பேரன் பேத்தி நல்லா படிக்கணும் ஐயா. நான் படித்து முடிச்சிட்டேன், மார்க்கெல்லாம் படிச்சு கண்ணை மூடிட்டு பேசாம உட்காரு. கண்ணை முடிக்கா.
7 லட்ச ரூபா கடன் இருக்கு, அது தீர்த்து கொடுப்பா.
இந்தா 3 லட்ச ரூபா கடன் முதல்ல தீருது. உன் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு உயர்த்தி தாரேன், வெற்றி உண்டு, சந்தோஷமா இரு.
இந்த வீடு எப்பப்பா விற்கும்?
அடுத்து பேசுவோம். அந்த 3 லட்ச ரூபா கடன் தீரணும்ல, 1.5 மாதம் டைம் இருக்குது. தலைகளை நின்னாலும் விற்க முடியாது போ. உண்மையை சொல்லணும்ல. நம்ம விவசாய இடங்களை பற்றி ஒரு மனக்குழப்பம் உடையவன் யாரப்பா? வாடா தம்பி வா. என்னடா வயல் வச்சிருக்கியா, கரும்பு காடு வச்சிருக்கியா, கொல்லைக்கை வச்சிருக்கியா, என்ன வச்சிருக்கே? வயல் இருக்கா? என்ன அதில் பிரச்சனை?
100 வருஷமா நட்டுக்கிட்டு இருக்கோம்.
100 வருஷமா?
நட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதில் என் அக்கா தங்கச்சி அது
சாப்பிட்டு வைங்க, படித்து முன்னேறிட்டு வந்த பிள்ளை. அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்து நீ வெளியே போ. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க?
பூர்வீக இடம் அது ஒன்று.
அவங்களுக்கு பங்கு இருக்கா?
பங்குன்னு கேட்டால் கொடுத்துடலாம்.
ம், மொத்தமாக எனக்கு வேணும். நீ இவ்வளோ நாள் அனுபவிச்சிட்டலா, நீ வெளியேறு, சரிதானா? உனக்காக நான் அதுக்காக அவங்க கேட்குறதுல தப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அவங்க நியாயத்தை கேட்குறாங்க, அவரவர் உரிமையை கேட்குறாங்க. உண்மையா இல்லையா? என்ன திடீர்னு தங்கத்தை பிடிக்கேன்? ஏன் நகை நட்டு ஒழுங்காக போட்டீங்களாடா? நகை நட்டுலாம் தங்கச்சி மார்க்கு ஒழுங்காக போட்டியா? எங்கே என் முகத்தை நல்லா பார்த்துட்டு சொல்லுப்பா.
அது அவங்க அப்பா இப்போ இருக்கையில் பண்ணார்.
ஆ
அதுக்காண்டி கொஞ்சம்னு கேட்டால் சரிங்களா?
ஆ ஏனே உங்கள் அப்பா மேலே உங்கள் தாத்தா வந்தாலும் என்கிட்ட போய் சொல்ல முடியாதுல்ல.
அது நான்
இப்போ உனக்கு அவளுக்கு பணம் எவ்வளோ, அந்த இடம் எவ்வளோக்கு போகும்?
10 பவுன் நகை கேட்குறாங்க, வாங்கி கொடுத்தா இடத்த விட்டு போயிருக்காங்க.
இப்போ தான் உனக்கு மனசு வந்துச்சு. சரி, 10 பவுன் வாங்கி கொடுத்துருமாடா தம்பி.
அது கொடுத்தா தானே, இதை விற்றா தானே கொடுக்க முடியும். அந்த இடத்த அவங்க பேர்லேயே இல்லை மாற்றிருக்கு, அக்கா பேர்லேயே மாற்றிருக்கு.
யார் பேரில்?
அது பூர்வீக சொத்து, அப்பா அவங்க சொத்தாக இருந்தால் கொடுத்துடலாம். பாட்டஞ்சி இருக்கு.
அவங்கள சம்மதிக்க வச்சுட்டா உன் காரியம் சக்ஸஸ், அவ்வளோதானடா.
ஆமாம்.
பக்கத்தில் வா ஆம்பளை, இந்த ஒரு பெருவரில் மட்டும் பிடி, கண்ணை மூடுறா. அப்படியா? அந்த இடத்து மேலே இன்னொருத்தங்கிட்ட போய் ரூபா கேட்டியாமலா நீ?
நான் செலவு பண்ணியிருக்கேன் 1.5 லட்சம் அந்த இடத்துக்கு நான் தான் செலவு பண்ணியிருக்கேன்.
அந்த இடத்த காட்டி இன்னொருத்தட்டு ரூபா வாங்கினியா?
நான் வாங்கலைண்ணா, யார்ட்டையும் நான் கேட்கவே இல்லை.
கேட்டியா? அந்த இடத்து மேலே பணம் வாங்கியிருக்காங்கன்னு கணக்கு வருதே.
வாங்கிட்டு திருப்பி அப்பா இருக்கையில் வாங்கும்போது திருப்பி கொடுத்துட்டாங்க. நான்லாம்
இவனை எப்படி திருத்துறது?
இல்லை அந்த பூமி.
கண்ணை முடிக்கா. ஒரு வரல மட்டும் முடி, எல்லாத்தையும் சேர்த்து பிடிக்க. காரியக்கார பேரை கண்ணை முடியா. தம்பி, 3 மாதத்தில் அவங்களுடைய மனசெல்லாம் பக்குவப்படுத்தி நேர்மையான வழிக்கு வர சொல்லுதேன்.
சரிங்க சார்.
அவங்களுக்கு நகையை கொடுத்துட்டு பொண்ணை அவங்களுக்கு கொடு, மண்ணை நீ எடுத்துக்கோ.
வாழ்க்கை எனக்கு கல்யாணம் ஆகி சில பிரயோஜனம் இல்லாமல்.
இந்தா முதல்ல இதை பற்றி பேசுவோம், அடுத்து பிறத்தியாரை பற்றி பேசுவோம். என்ன நல்லாரு? இந்த கனியை கொண்டு போய் அந்த இடத்துல போடு, போ. ஜெயிச்சு வா. கர்மசாமிக்கு இடுப்பு அடிக்கடி வலிக்குது. யாருக்குப்பா? நான் சும்மா பாட்டு பாடினதை நீ உடனே வர, உனக்கு இடுப்பு வலிக்கும்டா. எந்த ஊருப்பா? நான் திருச்சிக்காரனை தான் கூப்பிட்டேன். உன்னைய கூப்பிட்டான்? திருச்சி. இடுப்பு, கை கால்கள் வலி, உபாதைகள் யாருக்குப்பா? உன் பொண்டாட்டிக்கு சரியில்லை, சரியா? உன் மனைவியுடைய எண்ணத்துக்குள்ள நமக்கு ஏதோ கோளாறு நடந்திருக்கு, அதனால் இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கற்பனை பண்ணுதாப்பா. அப்படி எதுவுமே நடக்கலை ஐயா.
ஐயா.
அதனால் வீணாக வந்து குழப்பம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
இப்போ உன்னுடைய பணங்கள்லாம் 3 ஆண்டு காலங்களில் நிறைய நஷ்டமாயிருக்கு.
ஆ
பிள்ளைகளை பற்றிய மன வருத்தமும் ஒரு பிள்ளையினுடைய மனதில் குழப்பமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாய்யா.
இதெல்லாம் மாற்றி உன்னை தெளிவு பண்ணி தந்தால் போதுமாய்யா?
ஆமாய்யா.
வேறு என்னப்பா வேணும்?
என் பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க ஐயா.
கண்ணை மூடுறா.
ஆ
இப்பவும் சொல்லுதேன், கிடைச்சிரும் முத மாத சம்பளம் என் கோயிலுக்குடா.
சரிங்க.
கர்மசாமிக்கு மிசக்காரா. ஓம் ஹரி ஓம் ஐயங்களையே சொல்கிறேன். இந்தாப்பா உத்தியோகம் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, வெற்றி அடைந்து வா, வாழ்க. ஆடு மாடு யாருப்பா வச்சுருக்கா? ஆ, எத்தனை ஆடு வச்சுருக்க?
இருக்கு சாமி.
எத்தனை மாடு வச்சுருக்க?
மாடு 4 நிற்குது, 2 பால் மாடு, 2 கண்ணுக்குட்டி.
ஆ,
நிறைய வச்சிருந்தேன், பூரா அழிஞ்சு போச்சு.
இப்போ ஆடு 5 இருக்கு.
ஆடு 4 தான் நிற்குது. ஆடு 5 உருப்படி நிற்குது.
எனக்கு எத்தனை ஆடு வச்சுருக்க?
உங்களுக்கு இப்போ இல்லையே சொல்றதுக்கு முன்னால் விட்டுருந்தேன், பூரா அழிஞ்சு போச்சு.
முன்னால் விட்டுருந்தியா, அதனால் ரெண்டாவது நான் விடலை. நீ இரவுக்கு 1000 கண்கள் பக்கத்தில் என்னடா வேணும்?
என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்ல படிப்பு வேணும். என் பையன் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு ஒன்றுமே இல்லாமல் சும்மா எனக்கு அண்ணன் தம்பி இருந்து உதவி பண்ண,
யாருக்குமே அண்ணன் தம்பி உதவணுங்கிற அவசியம் இல்லை, அதை நீ புரிஞ்சுக்கணும்.
அண்ணனால உதவி பண்ணுறாங்க.
எனக்கு மூத்தவங்கிட்ட நான் கேட்கல, என்ன ஏன் தம்பி என்கிட்ட கேட்கல. அவன் அவன் கை கால் பிளத்தை வச்சு உழைச்சி வாழ்ந்து உயர்ந்துக்கிட்டாங்க. அதை மாதிரி நீயா தான் உயர்ந்துக்கணுயா. என்ன அண்ணன் தம்பி நல்லா இருந்தால் உங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமாடா?
அண்ணனுக்கு செஞ்சேன் சாமி.
ஆ, அப்போ நீ பிரதிபலன் எதிர்பார்த்து செஞ்சுருக்க, பதிலுக்கு தந்துடணும்னு சொல்லி செய்ய வேண்டியதானே?
ஒரு அண்ணனுக்கு செஞ்சேன், செய்யலைங்கய்யா. சின்ன பையன், சரி நான் செஞ்சேன். அன்னைக்கு நம்மகிட்ட பிள்ளை குட்டி இல்லை.
உன் அண்ணன் சின்ன பையன், நீ அப்படி செஞ்சிட்ட. இல்லை, நீ சின்ன பையன் அப்படி செஞ்சிட்ட. அப்படி விளக்கத்துக்கு வர. கண்ணை மூடு. உன் பையனுக்கு வேலை
ஆமாங்கய்யா.
மே மாதம் கிடைக்கி, சந்தோஷமா இரு.
முதல் மாத சம்பளம் உங்களுக்கு கொண்டாந்து போடுறாங்க.
இந்தா சந்தோஷம். எனக்கு இல்லைடா, இந்த கோயிலில் நடக்கக்கூடிய தர்ம கட்டளைக்கு. இந்தா நல்லா இரு மகனே, செல்வாக்கா வருவேன். என்ன கொஞ்சம் பார்த்து பழகு.
கண்டிப்பாக செய்கிறேங்க.
என்ன போயிட்டு வா. ம் சரி, போயிட்டு வா. கெட்டிக்கார பையன், கெட்டிக்கார பையன், நல்ல பையன்.